It's about சினிமாவில் எந்த எப்படிலாம் நான் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku with Comali season சிக்ஸோட இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி சாட்டர்டே எபிசோடில் என்ன நடந்தது அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பேரிங் வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த பேரிங் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நடந்தது. ஸோ எல்லா கோமாளிகளும் வந்து ஒவ்வொரு ஆக்டரோட கெட்டப்பில் வந்து ரெடியாகி நின்றுருக்காங்க. அதே மாதிரி குக்குகள் வந்து கல்யாண விருந்து ரவுண்ட் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க இந்த வாரம். ஸோ அதனால் எல்லோரும் ஒரு கல்யாணத்துக்கு வர மாதிரி டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஆக்டர்ஸ் நிறைய பேர், விஜய் சார், அதுக்கப்புறம் ஃபஹத் ஃபாசில், எஸ்ஜே சூர்யா, இந்த மாதிரி நிறைய பேரோட ஃபோட்டோஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா குக்குகள் வந்து ஏதாவது ஒருத்தரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து மாலை போடணும். அவங்க வந்து கோமாளிகள் யார் அந்த கெட்டப்பில் இருக்காங்களோ அவங்க வந்து வருவாங்க. அந்த மாதிரி வந்து பேரிங் வந்து நடக்கும். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து பேரிங் நம்ம ராஜுக்கு வந்து தளபதி கெட்டப்பில் இருந்த நம்ம ராமர் அவர்கள், அதுக்கப்புறம் சுனிதாவுக்கு வந்து உமையர் உமையர் உமையருக்கு வந்து சுனிதா எஸ்ஜே சூர்யா கெட்டப்பில், அதுக்கப்புறமா ரஜினி சார் கெட்டப்பில் வந்து நம்ம புகழ் வந்து பிரியா ராமனுக்கு பேரானாங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுக்கு கமல் சார் கெட்டப்பில் இருக்க தங்கதுரை, அதுக்கப்புறமா நம்ம சிவகார்த்திகேயன் கெட்டப்பில் வந்து கேபி சரத் வந்து ஷபானாக்கு பேர், அதுக்கப்புறம் நம்ம எஸ்டிஆர் கெட்டப்பில் வந்து சிவா அவர்கள் நந்தகுமாருக்கு பேர், அண்ட் கடைசியாக வந்து குரேஷி வந்து செம்மையாக ரெடி ஆகிட்டு வந்துருந்தார் ஃபஹத் ஃபாசில் மாதிரி மதுமிதாக்கு வந்து பேரானாங்க. ஸோ இது முடிஞ்ச உடனே வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா புதுமண தம்பதிகள் நம்ம வெற்றி அண்டு வைஷ்ணவி இவங்க ரெண்டு பேரும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சங்கீத் ஃபங்க்ஷன் நடக்க போகுது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்டேஜ் டாஸ்க்கே வந்து அந்த சங்கீத் ஃபங்க்ஷன் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஸ்கோரிங் வந்து கொடுப்பாங்க. அவங்க தான் வின்னர் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்த உடனே அவங்கள உட்கார வச்சுட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி வந்து எல்லா எல்லா பேருமே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு டிஜே பிளாக்கை கூட்டிகிட்டு வந்து சாங்ஸ் எல்லாம் போட்டு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக இன்றைக்கி அட்வான்டேஜ் டாஸ்க்கில் நல்லா டான்ஸ் ஆடி பெர்ஃபார்ம் பண்ணி வின் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ளேஸில் வந்து நம்ம ராஜு ராமர் தான் வந்து இன்றைக்கி வின் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் செகண்ட் ப்ளேஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுமிதா அண்ட் குரேஷி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அட்வான்டேஜ் டாஸ்க் வின்னராக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நடந்தது. ஸோ நாளைக்கு வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ரம்யா பாண்டியன் வருவாங்கன்னு நினைக்கிறேன் நாளைக்கு. ஸோ அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா குக்கு வித் கோமாளி எப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.